இந்த மோட்டருக்கு மட்டுமே இன்றைக்கு 15,000 ரூபாய் செலவு. ஆண்ட பர்த்டேக்கு சும்மா தெறிக்க விட்டு நாங்கள் வீடியோ வேறுமா. பழைய வாகனம் எடுத்தா இதுதான் சிக்கல். வடிவா வேணுங்க, அடுத்த வருஷம் ஜோடியாக வரணுமெண்டா. வாழ்க்கையில் காசு பணம் சம்பாதிக்கிறதுன்றதை விட இப்படியான ஒரு உறவுகளை சம்பாதிச்சு வைக்கிறதான் உண்மையிலேயே சந்தோஷம். இதில் வந்து எக்கச்சக்க பார்ட்ஸ்கள் எல்லாம் வச்சுக்கணும். ரைட், எங்களோட வேலை தான் நடக்குது. இதில் அந்த வாழ்த்து தெரிவித்த எல்லாருக்குமே நன்றி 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 நன்றி. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 75வது நாள். நாங்கள் புத்தளத்தில் நிற்கிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் வந்து மேய்ச்சி கொண்டு வரோம். இஞ்சால குளம் இருக்குது, இஞ்சால கோயில் இருக்குது. நல்ல ஒரு இயற்கையான ஒரு சூழல்னு தான் சொல்லலாம். என்னடா வேறு இடம் போயிட்டியாண்டா? இல்லை, கராஜில் நிற்கிறோம். கராஜுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இன்றைக்கு புவனேஸ்வரன் பிறந்த நாள், அது இந்த செலிப்ரேஷன் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. சும்மா வேறு லெவலாக போயிட்டு எங்களுக்குமே வந்து நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. இங்கே இருக்கிற நண்பர்களால் தான் அதுவுமே வந்து சாத்தியமானது. சரி, இன்றைக்கு எங்களுடைய அந்த கியர் மாத்திர வேலை முடிஞ்சது. அப்போ அந்த மோட்டர் இருக்குது தானே, அந்த ஐயா பூட்டி விட்டவர் அருகம்பையில். அப்போ அந்த தகட்டை இவர் பூட்டாமல் அப்படியே பூட்டி விட்டவர். அப்போ மோட்டர் ஆட தொடங்கிட்டு அப்போ திருப்ப வந்து மோட்டரை இன்றைக்கு வந்து கலட்ட போகிறோம். கலட்டிட்டு சில வேளை குறைந்த விலையில் வந்து புது மோட்டர் கிடைச்சா வந்து புது மோட்டர் போடுவோம். அப்படி இல்லாட்டி அதில் வந்து ப்ரஷ் கட்டையும் வந்து தேஞ்சிட்டு ப்ரஷ் கட்டையை மாற்றிட்டு வந்து அந்த மோட்டரை வந்து பயன்படுத்த போகிறோம். என்ன நடக்குது எல்லாத்தையும் பார்ப்போம். அதோட ஹேண்ட் பிரேக்கும் வந்து இன்றைக்கு செய்ய போகிறோம். அதோட இன்றைக்கு புவனேஸ்வரனோட பிறந்த நாள், எக்கச்சக்க பேர் வாழ்த்து தெரிவிச்சு நீங்கள் எல்லாருக்கும் நன்றி. என்ன மாதிரி இந்த நாள் போகுதுன்றதை அப்படியே தொடர்ந்து பாருங்க. அதோட எங்கள் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த கராஜெலாம் நிற்கிறோம். கராஜை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்றையோட சில வேளை எங்களுடைய வேலைகள் முடிஞ்சுன்னு பண்ணிக்கிறோம். அதோட நிழலுக்குள்ள வேன் நிற்கிது. நின்றபடியாக வந்து சோழரில் சார்ஜுகள் இல்லை. பக்கத்தில் வீடு இருக்கிறபடியாக வந்து வீட்டில் வந்து சார்ஜ் போடக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களையும் வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. பாவம். காலை வணக்கம்.
காலை வணக்கம், குட் மார்னிங்.
என்ன ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறீங்க?
இல்லை, ஃப்ரெஷ்ஷான நாள் தானே, பிறந்த நாள்.
மச்சான் மச்சான், ஆளுக்கு பிறந்த நாள் இன்றைக்கு. ஆளுக்கு பிறந்த நாள்.
நன்றிடா.
டொவி கொடுங்க, டொவி கொடுங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் டொவி கொடுக்குற மாதிரி டொவி வண்டி ஏறணும்.
ஆனால் போய் டொபி பாக்கெட் ஒன்று பண்ணிட்டு
நம்ம பைக் எடுங்க.
உள்ளே இருந்து டொபி இருக்கு கணக்கா கொடுக்குற எல்லாருக்குமே.
எல்லாருக்கும் பாட்டி. இதை ஐயோ, இதை எத்தனை மணி? 2 மணி ஆகிட்டு படுக்கவா? நீங்கள் பார்த்தீங்களா? சொல்லியிருக்கிறீங்களா? இப்போ கராச்சி வேலைகள் வந்து இனி இருக்குது. விடிய ஆட்கள் இன்னும் வரையில வந்த அப்புறம் இந்த மோட்டரை கலட்டி மோட்டர் இருக்கான்னு இருக்கா பார்க்கணும். பார்த்தா அப்புறம் செய்யணும். சர்ச்சுக்கு போனீங்களா?
உடுப்பில் மறந்துங்க, சர்ச்சுக்கு வாங்க. பிறந்த நாள் படியன் விடிய கோயிலுக்கு போகணும். அப்படி இல்லாட்டி எங்கேயும் போகலாம். எங்களுக்கு இதுக்கு கோயிலுக்கா?
இந்த கோயிலுக்கு தான் போகிறேன். முதலாவது கோயிலுக்கு தான் போகணும்.
எங்கடா கோயில்?
என்ன முன்னுக்கு இருக்கு சேர்ச்சுக்கு.
அது சர்ச். நான் போனேன் சொன்னா இது உங்களுக்கு கிஃப்ட், புது டிஷர்ட் உண்டு.
நன்றி.
உடுப்பை மாற்றிட்டு வலிக்கிடுங்க, சர்ச்சுக்கு போகிறோம்.
சேர்ச்சுக்கு போகிறோம், இந்த பிள்ளையார் கும்பிட்றோம், எல்லா கடவுளையும் போகிறோம், எல்லா கடவுளையும்.
உங்களை எல்லா டைமும் கும்பிட்றோம். பொடியங்களுக்கு டொய் வேணும் கொடுக்குறோம்.
ஓ
சா பொம்பளை பார்க்க போகிற மாதிரி வலிக்கிட்டீங்க என்ன?
உடனே வந்து
சரி, எந்த கோயிலுக்கு கண்டாலும் போகலாம். என் முன்னாலே சர்ச் இருக்குது. சர்ச்சுக்கு அப்படியே போயிடுச்சு இன்றைய நாளை தொடங்குவோம். என்ன போனே சொன்ன எக்கச்சக்க பேர் விஷ் பண்ணிட்டு இருந்தவையா சொல்லி எண்ணு கணக்கு இல்லை, கணக்கு பேர் வந்து கொமர்ஸும் பண்ணியிருந்தவ, அதோட கோலும் வந்து எடுத்திருந்தவ, மெசேஜ்லேயும் பர்சனலாக வந்து போட்டிருந்தவ, கனடாலேருந்து ரகுவண்ணா சொல்லியிருந்தவர், மற்றது எக்கச்சக்க பேர்.
என்ன கும்பிட போறீங்க? Thank you so much. நன்றி ரகுவண்ணா.
இப்போ கொஞ்சம் நேரத்தில் மெசேஜை வாசிப்போம். என்ன பர்சனலாக அனுப்பின மெசேஜை வாசிக்கிறோம். ஏண்டா அவ்வளோ மினக்கட்டு உங்களுக்காக விஷ் பண்ணிக்கிறோம். நல்ல அமைதியான ஒரு சர்ச் முன்னால் இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் வந்ததில்லை. இன்றைக்கு வெற்ற பிறந்த நாளுக்காண்டி சர்ச்சுக்குள்ளே போகிறோம். வடிவா வேணுங்க, அடுத்த வருஷம் ஜோடியாக வரணுமாண்டா. நல்ல வடிவான பூக்கட்டெல்லாம் இந்த இடத்துல வச்சுக்கணும். என்ன உண்டாஜா என்ன பண்ணி நீங்கள்
அது மனதுக்கு இருக்கும்.
இதில் வந்துடுங்க, இங்கே வாங்க, கொஞ்சம் இதில் இருந்து அமைதியாக இருந்துட்டு போங்க.
அமைதியாக தான் இருக்க போகிறேன். அமைதியாக தான் நான் எப்பயுமே இருப்பேன்.
சரி, அதை என்ன வேண்டினீங்கன்னு சொல்லுங்கள்.
அது சொல்லக்கூடாது. அது வேண்டினதெல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதுடா.
சொன்னால்
சரி, இப்போவும் கோல்டு வந்தவன்ருக்கு. இப்போ
விடுங்க.
என்னது யாருக்கண்ணா?
புவனேசுக்கு மியாவுக்கு
நன்றி
இந்த
மிஸ்டர் மியா.
நன்றி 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 அண்ணா, நன்றி.
மிஸ்டர் மியா பக்கத்தில் நிற்கிறார், சொல்லுங்க நீங்கள்.
ඉතින් කොහමද මැලි?
வந்தாய் வந்தாய்
හොඳින් ඉන්නවද?
வந்தீங்க இன்னும்.
එහෙනම් හරි.
Thank you so much, thank you so much.
Happy birthday, happy birthday.
Oh
You have என்னண்டா உனக்கு நல்ல ஒரு குரூப் கிடைச்சிருக்கு.
okay okay. அது ஓ உண்மை உண்மை.
Don't miss. அதை விடாதே அப்போ.
ஓகே ஓகே ஓகே, கட்டாயம்.
சரியா? நான் இல்லை, இப்பவும் இந்த வேற வீடியோ தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன் உங்களோட. அவனை இவன் ஜெரின் என்ன செய்யறான்?
சரி, நாங்கள் அன்னைக்கு படுத்துருக்கு கொஞ்சம்.
ஜெயின் படத்துல கஜன்.
கஜன் நாங்கள.
சரி அண்ணா, நன்றி அண்ணா. ஆளுக்கு பெரிய பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்து நாங்கள் வீடியோ இன்றைக்கு இரவு வீடியோ வரும்.
அது இன்றைக்கு இரவு தான் தெரியும்.
நான் இப்ப நான் ஒரு வீடியோ பார்த்தேன், கொத்து ரொட்டி அடிச்சு கொண்டு இருக்கிற வீடியோ பார்த்து கொண்டு பொறும் பாரு பொறும் பொறும் பொறும்.
இல்லை இல்லை, அந்த வீடியோ இல்லை, அந்த வீடியோ இல்லை.
இனித்தான் வரும்.
இது என்ன ரிலீஸ் ஆகலை.
இஞ்சி வேற இந்த பார்த்து கொண்டு வேற.
ஓ ஓ ஓ, ஆனால் இது இல்லை, என்ன கொண்டு வருமா?
இது ப்ரொஜெக்டர்ல பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
நன்றி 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 அண்ணா, சந்தோஷம். உங்களுடைய அன்புக்கு நன்றி. ஆள்ட பர்த்டேக்கு சும்மா தெறிக்க விட்டு நாங்கள். வீடியோ வருமா? சரி,
உண்மையா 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 it's best, it's the best.
thanks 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 அண்ணா. ம்.
என்ன இப்ப எங்க போய் கொண்டிருக்கிறீங்க?
காலை வணக்கம் அண்ணா. ஹலோ,
ஹலோ அலெக்சன், காலை வணக்கம்.
காலை வணக்கம். காலை வணக்கம்.
மார்னிங்.
மார்னிங் அண்ணா, மார்னிங்.
என்ன செய்றார் பர்த்டே பாய்?
பர்த்டே பாய் இருக்கிறார்.
இருக்கேன் பக்கத்துல இருக்கேன்.
ஹலோ.
ஹலோ, பக்கத்துல இருக்கேன், சொல்லுங்க.
ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஓகேயா?
நன்றி அண்ணா, நல்லா இருக்கேன்.
ராத்திரி எப்படி போச்சு?
ராத்திரி பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்ற என் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
நான் உங்களுக்கு வீடியோ இரவு கேக் வெட்டினாங்களா?
என்ன
அப்போ அதில் ஸ்பொட்டில் வச்சு அடிச்சேனா? நீங்கள் வாய்ஸ் இது போட்டிருந்தீங்களானே.
அது என்ன என்ன நடந்த எலெக்ஷன்? நான் மெசேஜ் எல்லாம் அனுப்பி போட்டு போன சார்ஜில் போட்டு குளிச்சுட்டு குளிக்க போயிட்டேன்.
ஓகே ஓகேண்ணா.
பிறகு வந்து சாப்பிட்டுக்கு அப்புறம் பெட்டுக்கு போய்க்காம பார்த்தா அடிச்சிருக்கிறீங்க. அப்புறம் சாமமா போயிட்டு அப்புறம் அடிக்கல விட்டுட்டு அடிக்க உங்களுக்கு.
ஓ அதான் அதான் அதான். இது லோகண்ணா வெறும் எங்கட சரியான ஒரு நலன் விரும்பி.
ஓகே ஓகே ஆமா
நாங்கள் இரவு ஃபோன் அடிச்சு நாங்கள் இவருக்கு
ஓ
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான். என்னடா என்னன்னு சொல்றது, நாலு பேரும் ஒரு தடவை விட்டு கொடுக்காமலே தான் அந்த இதை கொள்கை தேறிதான். அதே நேரம் புவனேஷுக்கு மற்ற மொழி தெரியக்கூடிய இது இருக்க வழியா அது உங்களுக்கு இன்னும் ஒரு அட்வான்டேஜா இருக்கும் என்ன போற இடங்கள்ல.
அதான் அதான். ஓ ஓ ஓமண்ணா ஓமண்ணா. ஓ
ஓ, அப்ப அது நல்லது.
இது இரவு
எத்தனை வயசு ஆளுக்கு இன்றைக்கு
35 முடிஞ்சு 36ல் அகவையில் காலை வச்சுட்டோம்.
36 வயசு. அடுத்த வருஷம் கல்யாணம் கட்டணும் வந்து
வச்சுட்டீங்களா?
ஆ
வேடுறோம்.
எப்படியாவது ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு தான் நிக்கிறீங்க.
அனுப்பாம என்னண்டு?
சிறைவாசம் அனுப்புறதுக்கு நிற்கிறாங்க. ஆனால் நான் சிக்காம திரியிறேன்.
Okay okay okay.
ம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இல்லைன்றா இது இந்த உங்களோட பர்த்டே நான் மறக்க மாட்டேன்டா. இன்றைக்கு இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் பர்த்டே இன்றைக்கு தான்.
அட, அவர் 38 30 பிறந்திருக்கார்.
அப்ப அப்ப அது ஒரு வருஷம் அது உண்மையும் நான் மறக்க மாட்டேன்.
ஓகே, கட்டாயம்
ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் அண்ணா.
சொல்ல வந்து யோசிச்சு கொண்டிருப்பாங்க.
ம்.
அனுபயா
ஆமாண்ணா.
நான் வார டைம் நான் நாலு பேரையும் நான் சந்திக்க வேணும்.
இரவு வராம நீ. சத்தம் பாட்டு சத்தம் கேட்டுச்சா?
கட்டாயம் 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 வதைக்கிறேன்.
ஓமாடா.
அடுத்ததாக வந்து கனடாவிலேருந்து ரகு அண்ணா. உங்களுக்கு வந்து எக்கச்சக்க கோல்ஸ், எக்கச்சக்க மெசேஜ்
இந்த டூர்ல நான் கணக்க பேரை சம்பாதிச்சிட்டேன் போல.
சம்பாதிச்சிங்க.
ஓ
உண்மை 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 உண்மை. எங்கடா போற நீ? இதான் பக்கத்தில் இடன் ஃபோன் கேட்பாம்.
இது என்ன பாய், இது என்ன
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வாசிப்போம்.
ப்ரே பண்ண போறேன் அண்ணனே.
இன்றைக்கு 5 மணிக்கு ஒரு பூசை ஒன்று நடந்தது இங்கே.
5 மணிக்கு பூஜை
காரணிக்கு என்ன நடந்தது?
என்னடா உங்களோட ஊர்? நீயா பாட்டு பாடுற இந்த கோயில்ல?
சரி, ரகு அண்ணா வந்து ஆன்சர் பண்ணல, ஆனால் விஷ் பண்ணியிருந்தவர்.
இதுலையா பாட்டு பாடு, இந்த கோயில்ல பாட்டு பாடுற.
நன்றி அண்ணா, நன்றி நான் சொல்லிவிடுறேன்.
ஆ
எக்கச்சக்க கொமெண்ட்ஸ்களும் வந்திருக்கு, எல்லாருக்குமே நன்றி. ஒரு அண்ணா சொல்லியிருந்தவர் வந்து அவற்றை மகளோட பிறந்த நாள் இன்றைக்கு தான் என்றைக்குமே வந்து மறக்க மாட்டேன். இன்றைக்கு காஜா அண்ணாவும் சொல்லியிருந்தவர். அது மாதிரி போன முறை பிறந்த நாளை விட இந்த முறை பிறந்த நாளுக்கு நீங்கள் என்னன்னு சொல்ல கணக்க உங்களோட நல்ல உள்ளம் போல கணக்க உள்ளங்களை வந்து சந்திச்சு சம்பாதிச்சுக்கிறீங்க.
கனவேர் எனக்கு அடுத்து விஷ் பண்ண இந்த முறை கணக்கு பேர், புது புது ஆக்கள், புது புது உறவுகள், அவ்வளோ பேருக்கு நன்றி.
அதான் என்னன்னு சொல்கிறேன், நாங்கள் வாழ்க்கையில் காசு பணம் சம்பாதிக்கிறதுன்றதை விட இப்படியான ஒரு உறவுகளை சம்பாதிச்சு வைக்கிறதான் உண்மையிலேயே சந்தோஷம் எங்களுக்கு. வந்து என்னன்னு சொல்கிறது, இந்த பயணத்தில் இருக்கிற யாருக்குமே வந்து என்னத்தை நாங்கள் சேமிக்க போகிறோம், என்னத்தை நாங்கள் உழைக்க போகிறோம், உழைச்சி என்ன செய்ய போகிறோம்னு இல்லை. நாங்கள் எங்களோட அனுபவம், எங்களோட வாழ்க்கைக்கான ஒரு அனுபவம், நாங்கள் இப்படி ஒரு விஷயம் செய்திருக்கிறோம்ன்றதை நோக்கி ஒரு பயணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்ன எல்லாருமே வந்து ஒரு ஒற்றுமையாக பயணம் மேற்கொண்டிருக்கு.
அவ்வளோதான்.
சந்தோஷம், எனக்குமே சந்தோஷம். புவனேசன்னா இப்படி கடைசி மட்டும் வந்துடுறது எதிர்ச்சியாக தான் ஆள் வந்தது. வந்துட்டு அப்படியோ இவ்வளவு தூரத்துக்கு பயணம் போகுது, முடியும் மட்டும் ஆள் நிற்பாருன்னு நானும் நம்புகிறேன். வாழ்த்து தெரிவித்த எல்லாருக்குமே நன்றி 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 நன்றி, மிக்க நன்றி. கொமர்ஸ்லேயும் வந்து கணக்கு பேர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நானும் என்னுடைய சார்பில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன சரி, மற்றது வந்து நீ இங்கே கராஜில் நிற்கிற எல்லாருக்குமே வந்து இன்றைக்கு சாப்பாடு வேண்டி கொடுக்கணும்.
ஓ கட்டாயம் உண்மையா.
புவனேஸ்வரன் நான் பிறந்த நாள் சரியில்லை, ஒருக்கா வாரது என்ன காசு பணம் அவ படி எங்களுக்கு எல்லாம் செய்துட்டு நாங்கள் இன்றைக்கும் இங்கே நின்றுட்டு எங்களுடைய மோட்டர் வேலை ஒன்று கிடக்கு, அதையும் பார்த்துட்டு நாளைக்கு போவோம்.
ஓ அவ்வளோதான். வருஷத்தில் ஒரு கதை மாதிரி அது சந்தோஷமாக இருக்கணும் அந்த நாள்.
சில வேலை இன்றைக்கே போகக்கூடிய மாதிரி இருக்கும், பார்ப்போம். அது இன்னுமே வந்து முடிவெடுக்கலை. எங்களுடைய முடிவுகள் வந்து தப்பு டிப்புன்னு மாறும். என்ன உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அதுதான். Okay, I am happy now.
உங்களை மனநோடிக்கையில் தான் நாங்கள்.
எங்கடா மன நோவடிச்ச நீங்க? ஒரு நாளும் அடிச்சது இல்லையடா.
சரி, அப்படியோ போவோம். இன்றைய நாள் இப்படியோ விடிஞ்சிருக்கு. தொடர்ந்து என்ன நடக்க போகுதுன்றதை வந்து பாருங்க. எங்களுடைய பயணத்தில் 75வது நாள் தொடங்கி இருக்கு, தொடங்கி இருக்கு, தொடங்கி இருக்கு, தொடங்கி இருக்கு. பிறந்த நாள் படியன் என்ன மாதிரி பாட்டி ஒன்றும் இல்லையா? பொடியங்கள் கேட்குறாங்களே என்ன பாட்டி என்ன பாட்டியன்னு.
என்ன பாட்டி
டே இன்றைக்கு பிறகு பிறந்த நாள்ல விஷ் பண்ணிட்டியா?
அது விஷ் பண்ணி
என்ன இருந்தவர்? சாக்லேட் தர இல்லையா?
நீ தான் தருவியா?
சாக்லேட் வேண்டியா இல்லையா? பக்கத்தில் கடை இருக்கா? கடை இருக்கா? என்ன சாக்லேட் வேண்டியெல்லாம் நான் கொடுப்போம். என்ன கராஜில்
ஓ அது சரி.
நல்ல பச்சை பசையிலான தோப்பு. இதுக்கு நடுவில் 8 நாள் இருந்தது சந்தோஷம். ரைட், ஸ்டார்டர் மோட்டர் கழட்டியாச்சு. இதுதான் மோட்டர். இதில் என்னென்னா வந்து இந்த ஒரு பக்கம் நட்டு பூட்டுற இது இருக்குது தானே, இது வந்து உடைஞ்சிட்டு அப்போ அருகம்பையில் பூட்டைக்கு பூட்டி விட்டது. இவையில் கழட்டிக்க ஒரு இதாயிட்டு இப்போ இதை வந்து இவ்வளவு துண்டு இருந்தால் வந்து இதுக்கே மாற்றி போடலாம். அப்படி இல்லாட்டி மோட்டர் எதுவும் மலிவாக்கிறதா மாற்றுவோம்ண்டு போய் கொண்டிருக்கிறோம். கலட்டிட்டோம்.
ஆணி போட்ட கழுத்து தானே பிரச்சனைடா. என்ன செய்வோம், ஒரு ஓர்டினேட்டர் செய்கிற கடையடிக்கு போவோம். அவன்கிட்ட இதே மாதிரி மோட்டர்ஸ் எல்லாம் பழுதாக்கி கவுசிங் மட்டும் வச்சிருப்பான். அது கிடைச்சா அவன்கிட்டயே கொடுத்து கவுசிங்கை மாற்றி கொண்டு வருவோம். இல்லாட்டி மோட்டரை புதுசாக, அது இல்லாட்டி மோட்டர் கடையிட்ட போய் தேடுவோம். அதான் ஐடியா.
குயில மாமா இரவு ஒரு யாரோடையும் காய்ச்சவர்
இல்லை மாமா, அவன் கூப்பிடுங்க,
எங்கே ஆளை நிற்கிற ஆளை காண இல்லை.
விடிய வர சொன்னாங்க.
சரி, மோட்டரை எடுத்துக்கொண்டு நாங்கள் புத்தளம் டவுனுக்கு போகிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து 16 கிலோமீட்டர்கள் புத்தளம் டவுன்.
பார்த்தீங்க ஐயா, குஞ்சு
புத்தளத்துக்கு வந்துட்டோம். இதில் ஒரு இரும்பு கடை, இரும்பு கடைன்ற பெரிய கடை தானே, என்ன வாகன பார்ட்ஸ் வைக்கிற கடைக்கு வந்துக்கிறோம். இதில் தான் பார்க்கணும். குஞ்சி பேரே குஞ்சியா, இதுதான் கடை. வாகனங்களோட பார்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்கிறோம். இதில் நாங்கள் இன்றைக்கு தேடி பிடிச்சி எங்களுக்கு தேவையான பார்ட்ஸ் எடுக்கணும். மேலேயும் பார்த்தீங்கன்னா எல்லோ வீல் இன்ஜினியர் எல்லாமே வந்து பிரித்து வச்சிக்கணும். இப்போ அன்னிட்டு சொல்லியிருக்கு, இனி பார்ட்ஸ் நீ இதுக்குள்ள தேடி எடுக்கிறதான் வேலை. அங்கேயும் இதெல்லாம் கிடக்கு பாருங்க.
ஆனா அது ஒரிஜினல் அதுக்கு வர இன்ஜின் தான் என்னமோ மாட்டி விட்டுருக்கீங்க.
என்னண்டா original ST22 engine
Original
தானே அது.
ஆ
Nissan Nissan. இதில் இருக்கிற எல்லாமே வந்து ஸ்டார்டிங் மோட்டர் தான். ஒன்று கிடக்கு,
இது வேறு மாடலா? இது செட் ஆகும் அதுக்கு.
செட் ஆகுமான்னு தெரியல, பார்ப்போம். கிட்டத்தட்ட சேம் தான்,
இந்த உடஞ்ச ஓட
ஓ, கழுத்து சரி விடுங்க,
கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கிறேன்.
கொஞ்சம் பெருசாக இருக்கே. சரி, இல்லை கழுத்து இல்லை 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 வித்தியாசம்.
இது சேமாக தான் இருக்குது, ஆனால் இதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. சில அந்த இடத்துல வச்சு பூட்டு எல்லாம் போயிருக்கும், பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரு மோட்டர் ஒன்று கிடக்குது.
10,000 ரூபா.
10,000 ரூபாய்.
எட்டுக்கு போட சொல்லுங்க
இந்த கதைங்க.
பஸ்ஸா, ரெட்டுக்கு போடல.
இதில் வந்து எக்கச்சக்க பார்ட்ஸ்கள் எல்லாம் வச்சிக்கினா எங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. இந்த மோட்டார் வந்து 10,000 ரூபா சொல்லினோம். ஆனால் இந்த மோட்டரில் நாங்கள் முன்னுக்கு இருக்கிற மூஞ்சை மட்டும் தான் எடுக்க போகிறோம். ஏன்னாடா இது வந்து இங்கே ஓடின வாகனங்களை கலட்டுறது எங்களோட ஜப்பான் ஒரிஜினல். அப்போ முன்னால் அந்த கவசிங்கை மட்டும் மாற்றிட்டு திருப்ப இதே எங்களோட மோட்டர் தான் பூட்ட போகிறோம்.
அவர் இது மோட்டர்
சரி, அப்படியே நாங்கள் மோட்டர் எடுத்துக்கொண்டு அடுத்ததாக மோட்டர் செய்கிற கடைக்கு போக போகிறோம். அதை பிரிச்சுட்டு எங்களுடைய முன் துண்டை மட்டும் மாற்ற போகிறோம். என்னடா வந்து எங்களோட மோட்டர் நல்ல மோட்டர், அது வந்து ஜப்பானில் ஓடினது.
அது பைக்
ஆனால் இப்போ ஒன்று வந்து இங்கே ஓடின வாகனம், அதனால் முன் துண்டை மட்டும் மாற்றினா நல்லா.
எந்த பேர் சொன்னது?
இப்போ மோட்டர் செய்கிற கடைக்கு வந்துட்டோம். ஆனால் எக்கச்சக்க வாகனம் நிற்கிது. எங்களுடைய மோட்டரை பார்ப்பேன் தெரியலை, பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வாகனங்கள் நின்று செய்யப்படுது. நாங்களும் வந்து நின்று நாங்கள் அதெல்லாம் முடித்த அப்புறம் தான் வந்து எங்களுடைய வாகனத்தை தொடுவினோம். ரைட், எங்களோட வேலை தான் நடக்குது. இதில் அந்த பழசை கலட்டிட்டு இங்கே இதை தான் மாற்ற போகிறோம். பாவம். இப்போ லேத்தில் கொடுத்துருக்குறோம். ஒரு சின்ன பிரச்சனை தான். ஆனால் சில சில இடங்கள்ல லேட் பண்ணுறோம். கொடுத்ததுக்கு அரை மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டோம். இப்போ நாங்கள் வந்தே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம். என்னன்னா அந்த இது மோட்டார் இப்போ வெளியில வந்து தான் அடிக்கும். அந்த இது வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்க போலீஸ் பண்ணி தரேன்னு சொல்லி அப்போ லேத்தில் கொண்டே கொடுத்துருக்குறோம். அவர் தந்தா பிறகு திருப்ப கொண்டே கொடுத்து தான் பூட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அதை மட்டும் அதில் நிற்கலாம இங்கால ஃபுட் சிட்டிக்கு போவோம் என்று வலிக்கிட்டோம். ஷான் பாய் ஆட்டோ இருக்கிறபடியா பரவாயில்லை.
பெட்ரோல் அடிக்க வரும்.
Fresh juice.
என்ன எல்லாம் எல்லாம் பிரதர் பாடி வா
பிறந்த நாள் பாட்டியா? பிறந்த நாள் பாட்டியா? எல்லாமே இருக்கு எல்லாம்.
உனக்கு என்ன வேணும்? எடன் பிறகு என்ன யோசிச்சு நிற்கிறேன்.
சரி, அப்படியே இங்கே வந்து லேத்தில் வந்து எடுத்துட்டோம். சரி, வந்துட்டோம். இங்கே எங்கட மோட்டர் தான் பூட்டுப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா பூட்டிட்டோம். இந்த ஹெட்டை மட்டும் கலட்டிட்டு பூட்டினாங்க. இதில் மியா வாணி பூட்டில
அது கூட்டுற இந்த அணி இங்கே டைட் ஆகி வரும்.
இங்கே பக்கம் வேற இல்லையே.
ஒன்று நீட்டு ஒன்று கட்டை அதான்
சரி, ஓகே, பூட்டியாச்சு. மோட்டர் தயாராகிட்டு இதை தான் கொண்டே பூட்ட போகிறோம். இன்றைக்கு இந்த மோட்டார் அலுவலுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் முடிஞ்சிட்டு. சரியா? இப்போ எத்தனை மணி? 3:30. 3:30.
இடிய வலிக்கிட்ட பயன்.
விடிய வலிக்கிட்டா 3:30 ஆயிட்டு. நாங்களுமே வந்து பழைய சாமான் தான் சின்ன சின்ன செலவுகள்லான்னு தொடங்குறது. இன்றைக்கு மோட்டார் வண்டி நாங்கள் பழைய மோட்டார் 10,000, மற்ற லேத்து கொடுத்தது, மற்ற அண்ணா கொடுத்தது, இந்த மோட்டருக்கு மட்டுமே இன்றைக்கு 15,000 ரூபா செலவு நேற்று. அது இது சரி, செய்யத்தானே வேணும். கவலையாக இருக்கு. பழைய வாகனம் எடுத்தா இதுதான் சிக்கல் தெரியும். ஆனால் என்ன செய்கிற, ராசாத்திக்காக நாங்கள் செய்து முடிப்போம். அது என்னன்னு சொல்கிற, ஒரு வாகனம் வந்து எங்களுக்கு எங்களை தேடி வந்திருக்கு. அதை பாதுகாப்பாக நாங்கள்லாம் பேணணும். சரி, இதோட சேர்த்து இன்னும் ஒரே ஒரு வேலை, ஹேண்ட் பிரேக் அங்கே செய்யணும். ஹேண்ட் பிரேக்கை செய்துட்டு பவர் ஸ்டேரிங் ஒன்று செய்யணும் கட்டாயம். பவர் ஸ்டேரிங் செய்துட்டு அப்படி சுற்றி சுற்றி ஏற்றுறோம் மலைநாட்டில். சரி, பொருள் எடுத்துட்டு அப்படியோ போய்கொண்டிருக்கிறோம். வரைய ஆட்டோவில் வந்து நாங்கள் போய் பைக்கில் போகிறோம். ஹலோ, நல்லா இருக்கு. இப்படி வித்தியாசம் வித்தியாசமா தெரியல.
சரி, இப்ப கொஞ்சம் மழை வைக்க தம்பி வாகனத்துல மலைநாடு.
வாகனத்துல என்ன மலைநாடு ஏத்தலாம்னு நம்பிக்கை வருது. ஹேண்ட் பிரேக்கையும் அப்படியோ பார்த்தா சரி. இங்கே கராஜில் வேலை நடக்கு, இஞ்சால வேல் தங்கட வேலை நடக்குது. என்னடா நடக்குது?
காத்தடிக்கிறோம், காத்தார
இஞ்ச சில்லுக்கெல்லாம் சோடிச்சு வச்சுக்கிறான். குட்டிப்புலி இவர்தான் குட்டிப்புலி செல்லால், எங்களோட குயிலன் மாமாடா மகன். குட்டிப்புலி இங்கே ஹாய் சொல்லிவிடு, ஹாய் சொல்லிவிடு.
இல்ல இல்ல, குயில மாமாண்ட மகன் இல்ல. இவர் குயில மாமான மகனா இல்லை?
ஓ குட்டிப்புலி, குட்டிப்புலி ஹாய் சொல்லி விடுறா.
அரே தேச்சா, அரே தேச்சா, கதை வேண்டாம். அரே கதை
நீங்கள் தான் போனே சொன்ன வேண்டி கொடுக்கணும், கொடுங்க. இங்கே ஹாப்பி பர்த்டே கை கொடுத்து கொடுக்கணும். இங்கே இல்லை, அவர் பர்த்டே போய் தான் கொடுக்கணும்.
கை கொடுக்கிறதுடா.
டே பர்த்டே போய் தான்.
என்ன சின்ன பிள்ளைகள் மாதிரி என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓ சின்ன பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்தில் கலர் உடுப்பு போட்டு கொண்டு போவோம் பர்த்டேக்கு.
கலர் உடுப்பு போட்டுட்டு போய் ஸ்கூலில் டொபி பக்கெட் நிற்கிறது. டீச்சர் நாங்கள் டொபி இங்கே வா, இவனை கொடு.
வருஷத்தில் ஒரே ஒருக்கா தான் அந்த கலர் உடுப்பு போட்டு கொடுக்க பர்த்டேக்கு.
இங்கே அம்மா கொடு. இன்னொன்று கொடுற அவனுக்கு, சின்னவனுக்கு ஆசையாக இருக்கு.
வேறு இல்லையா சாக்லேட்?
பெரிய ஆக்களுக்கு கொடுக்காத, நீ மகளுக்கு கொடு. நீ மட்டும் சாப்பிடு. இந்த லட்சாரம் கொண்டு கொடு.
குட்டிப்புலி குட்டிப்புலி வாரியா எங்களோட வாரியா?
லட்சான் பெரிய ஆள் இல்லைண்ணா, நீங்க பெரிய ஆளை கொடுக்க வேணாம்னு பெரிய ஆளை கொடுக்குறீங்க.
சரி, மோட்டார் வந்து பூட்டியாச்சு. ஸ்டார்ட் அடிபடுது. இனி மோட்டர்ன்ற பிரச்சனை இருக்காது. அதோட ஹேண்ட் பிரேக்கையும் இருக்கா பார்க்கணும். ரைட், அடிச்சிட்டு ராசாது.
ராசாத்தியை வந்து அப்படியோ வெயிலில் விட்டு சார்ஜ் கொஞ்சம் ஏறி கொண்டிருக்கு. அதோட எல்லாம் செய்து முடிச்சிட்டோம். சந்தோஷம். ஹேண்ட் பிரேக்கம் வந்து இறுக்கி விட்ட நாங்கள். அது இப்போ கொஞ்சம் நிற்கிது, சாய்வான பகுதியிலேயும் வந்து நிற்கிது. விட்டு பார்த்து நாங்கள். இப்போ என்னென்னா வந்து சின்ன வயசில் எல்லாருமே வந்து விளையாடிருப்பீங்க. எப்படி ஒரு என்னென்னு சொல்கிறது, இந்த ஒரு கிரவுண்ட் இல்லாத இடத்துல இப்படி இடத்துல பொடியங்களோட மாலை நேரம் கனகாலத்துக்கு பிறகு இன்றைக்கு சின்ன பந்து அடித்து விளையாட போகிறோம். இந்த பொடியங்கள் இதில் போனவங்க எங்கேயோ விளையாடிட்டு போனவங்க அவங்கள பிடிச்சி வச்சிருக்கிறோம். நான் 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 பேட்டிங் பேட்டிங் ஒரு ஓவர் ஒரு ஓவர். டேய் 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 தாடா இங்கே தாடா டேய் பேட்டிங் டேய் ஒரு ஒரு ஓவர் ஒரு ஓவர் ஒரு ஓவர் ஒரு ஒரு ஓவர் ஒரு ஓவர் ஒரு ஓவர் தான்.
அடிச்சு விட்ருவாங்களா மேல?
என்னது
சைட்டை போடா.
கிட்ட புடிடா கிட்ட புடிடா. ஆ ரைட், கொஞ்சம் கிளியரா இருக்கு. இல்ல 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 இல்ல, இது அங்க காட்டுறா, புடிச்சிட்டாடா.
அங்க காட்டுறா.
இல்ல இல்ல இல்ல,
இங்கே பால் போடக்குள்ள அங்கிட்டு போ, அங்க போ, அடிக்கக்குள்ள அங்கிட்டு போல போ.
மேல வட்டுது, இது மேல வட்டுது. அந்த வெயில் கொஞ்சம் கண்ணை குத்துதாப்பா. இது என்ன, இது நோ பால். மடியா போடப்பா, அங்கே காட்டு, ஆள் போட காட்டு.
அங்க இருந்து தூக்கி அப்படியே
இல்ல இல்ல, மடியா போடு மடியா போடு. பழைய பிளேயர் அப்பா நான்.
சரி, இப்பதான் இருக்கீங்களா?
ரெண்டு ரெண்டு பால் ரெண்டு பால். சரியா அட்டையா எல்லாம் பிடிக்க ரெடியா இல்லையா? கொக் பால் இல்லையா, லெதர் பால் இல்லையா?
இப்ப சரி.
சரி காணும் சின்ன படியா விளையாடு. ஃபீல்டிங் பண்ண கூப்பிடுவாங்க, லைஸ் ஐஸ் ஆயிரும். ஃபீல்டிங்கா? Fielding fielding. இந்த சூழல் இருக்குல்லோ, அப்படி ஒரு அமைதியான நல்ல ஒரு சூழல். அங்கால குளம், இங்கால சொல்லியிருப்பேன். முன்னாலே சர்ச் இருக்குது. நாளைக்கு சர்ச்சில் ஃபீஸ்ட் இருக்குது. ஃபீஸ்ட் இல்லை, மாசு இருக்குது. என்னடா எப்படி பிடிச்சி அடிக்கணுமே.
அங்கே ஒரு சின்ன ஒரு வாரம் இருக்காங்க விளையாடுறாங்க. சரி சரி, நீங்கள் என்ன இப்போ போல் போடணும். இந்த போல் திறமையை வந்து காட்டணும். பேட்டிங் திறமை காட்டினோம், போலிங் திறமை காட்டணும்.
போல் திறமை காட்டும். தான் விளையாடி கொண்டிருக்கோம். ஒன்று
நீங்கள் காய்ச்சிட மாத்திர விடிய என்ன
காய்ச்சினா விடியலும் தான் நான் காய்ச்சிட மாட்டேன்.
பிறந்த நாள்னா புதுடு போட ஃபுல்லாக அணிக்கணுமோ?
இது என்னடா கரைச்சி? ஐயோ
மற்றது இந்த ஊரில் வந்து இப்போ ஆக்களே இல்லை. ஏண்டா வந்து ஐயோ, நானா இருந்தால் பிடிச்சிருப்பேன்.
வேலை சார், நீ போட்டுட்டான் போல.
என்ன சான், நானா இருந்தாலும் ஒரு கையில் பாஞ்சு பிடிச்சிருப்பேன். இந்த ஊரில் எல்லாருமே வந்து எக்கச்சக்க பேர் சர்ச்சுக்கு போயிட்டோம். அந்த ரெண்டாவது கேட்ச் மிஸ் ஆகிட்டேன்.
என்ன போடுற போடுற நீ? இவனால பாரு, நாங்க இப்ப நான் ரெண்டாவதா வந்து, நீ எப்பயும் கடைசியா. இந்த அடுத்தது போலிங்கும் வேணும் செய்யற வேலையும்.
வாயிட் இந்தா 4 பால் 17 ரன் கொடுத்துட்டான். சரிண்ணா,
இந்த பிளைட் இருக்கா ஜூம் பண்ணி பார்க்க மாட்டியா? என்ன பிளைட் கீழே அடிச்சிருக்கு.
எங்க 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 ஃப்ளைட் ஒன்று போகுது?
இந்த போது ஜூம் பண்ணி பார்க்கணும்.
எங்க எங்க போகுது?
அடிச்சேன்னா கீழே என்ன பிளைட் தெரியும்.
அந்த போகுது
10xல போடு.
ஃப்ளைட். போகுது வேறு
ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்.
தெரியல, அது புள்ளியாக தான் தெரியுது. இந்த பிறந்த வெட்ட போல பாருங்க. இப்போ தான் ஒழுங்கா போகிறார். அப்போ முதல் போட்டவர் எறி போலால் கையை மடக்கி எறி போல் எறி போல் அது எறி போல்.
வாட்டர்மேன்
இந்த அவன் அசால்ட்டா நிற்கிறான். ஐயா ஸ்ப்ரிங் என்ன ஸ்பின் போட தெரியுமா? ஸ்பின் மாதிரி தெரியலையே, நேரம் அங்கே தானே போகுது. ஆட நானா இருந்தா
அவன் தட்டுறான். எத்தனை இது
கொஞ்சம் விறுவிறுப்பா, கொஞ்சம் 110 போகணும் ஐயா. ஸ்பீட் போடணுங்க, ஸ்பீட்டில் ஸ்பின் போடணும். பந்த காணையில் நீ விளையாடல. இது என்ன தலையில எல்லாம் தோடு ஊற்றி இருக்கிற
நான் பைலட்
தொப்பியில் என்ன மச்சான்? நான் என்ன போட விடல பார்த்தேன். சின்ன பொடி என்ன போடுறீங்க? கவலையா இருக்கு எனக்கு, என்ன கவலையா இருக்கு.
போலர் தெரியாது.
சிஸ் போடுறேன், அடுத்த வாரம் போடுறேன்.